நீலகிரி மாவட்டம் கூடலூரில் தேர்தல் பருவம் தேசத்தின் பெருமை மாபெரும் மாரத்தான் போட்டி. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் ரோட்டரி கிளப் இணைந்து நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி மாபெரும் மாரத்தான் ஓட்டம் கூடலூர் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கி தொரப்பள்ளி வரை ஐந்து கிலோமீட்டர் நடைபெற்றது. நிகழ்ச்சியை கூடலூர் கோட்டாட்சியர் செந்தில்குமார், துணை காவல் கண்காணிப்பாளர் மகேஷ்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியில் சிறுவர்கள், பெண்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றும், இரண்டாவது பரிசாக ரூபாய் ஐந்தாயிரத்தி ஒன்று, மூன்றாவது பரிசாக ரூபாய் மூன்றாயிரத்தி ஒன்று வழங்கப்பட்டது. தேர்தல் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தில் கூடலூர் கோட்டாட்சியர் செந்தில்குமார் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
ப்ளூ மவுண்டன் இணைந்து நடத்தும் இந்த கூடலூர் நைட் மாரத்தான் இதை தலைமை தாங்கிக் கொண்டு நடத்தி கொண்டு இருக்கும் ரோட்டரி கிளப்போடைய தலைவர் டாக்டர் எலிஜா தாமஸ், ஆர்டிஓ. உங்க கூட டீம் நாங்க வந்துட்டே இருக்கோம் பின்னாடி. இந்த ஆர்டிஓ சார் பிளாக் ஆஃப் பண்ண போறாரு. One two three. Election awareness campaign, the Nilgiri District Administration and Rotary Club of Gudalur Blue Mountain இணைந்து நடுவர் செய்து எங்களை உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அப், அனைவரும் சேர்ந்து உற்சாகம் கொடுத்துவோம். Up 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 up. எலெக்ஷனுக்காக ஓடுறாங்க. தேர்ட் லேடி, தேர்ட் லேடி, வாங்க வாங்க, மூணாவது லேடி.
எல்லாமே கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் சான்றிதழ் வழங்குவார். அவர்களுக்கு நம்முடைய கோட்டாட்சியர் அவர்கள் பரிசு மற்றும் சான்றிதழும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அவரை ஊக்குவிக்க.